நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட இளவழகனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். செயற்கை பொருட்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறத விட இயற்கை பொருட்கள் மேலே தாராளமாக வைக்கலாம் நம்பிக்கையை. இப்போலாம் பெரும்பாலானவர்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய குளிர்சாதன பெட்டி இருக்குது. அதுவும் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி தேவையானது தேவை இல்லாதது எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வைக்கிற ஒரு பொட்டி மாதிரி தான் பயன்படுத்தப்படுது. அதிலும் நம்ம குழந்தைகள் ஏகப்பட்ட தீனி பொருட்களை அதில் அடைச்சி வச்சு பயன்படுத்துறது இருக்கே, மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி நம்ம பிள்ளைகள் போயிட்டுருக்காங்கிறத அவங்களும் உணரலை, பெற்றோர்களாகிய நாமளும் உணரலை. உணவுப் பொருட்கள், குறிப்பாக குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம்லாம் குளிர்சாதன பெட்டியில் இருக்குது. மின்சாரம் போயிட்டு போயிட்டு வருது. அப்போ அந்த உணவு பண்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள், நுண்ணுயிர்களின் பெருக்கம்லாம் நமது உடல் நலத்துக்கு பயங்கர கேட விளைவிக்குங்கிறத நாம் யாரும் புரிஞ்சுக்காமலே இருக்கோம். அந்த காலத்தில் ஏன் இப்போ கூட வீட்டில் சில பெரியவர்கள் மண்பானை, புதுப்பானை வாங்கிட்டு வந்து அடியில் ஆற்று மணலை கொட்டி அது மேலே வச்சு தண்ணி ஊற்றி அப்பப்போ எடுத்து குடிக்கிறாங்க. பானை தண்ணியின் சுகம் இருக்கே, இளவழகன் ஐயாவுக்கு தெரியும். சில பேர் இதில் கூட ஒரு தவறை செய்கிறாங்க. பானை மேலே அழகாக இருக்கட்டும்னு வர்ணம் பூசுகிறாங்க. வர்ணம் பூசுனா பானையின் மேற்புறமுள்ள சிறு துளைகள், போர்ஸ் எல்லாம் அடைப்பட்டுடும். அப்புறம் எதுக்கு பானை? சரியா செய்கிறோம்னு தவறுகளை மிகச்சரியாக செய்துக்கிட்டு இருக்கோம். வெளியிடத்து ஆதாரங்களை தவிர்த்து நம்மிடம் இருக்கும் பொருட்களையே பயன்படுத்த முன் வரணும். பல்வேறு நோய் நொடிகளை தடுக்கும் குணம் நமது காய் கனிகள்கிட்டயே இருக்கு. ஆஸ்துமாவை தடுக்க கேரட், பப்பாளி, சிறுநீரக கல் உருவாகாமல் தடுக்க வாழைத்தண்டு, மாதுளை சாப்பிடணும். பிபி, இரத்த அழுத்தம் சீராக இருக்க எலுமிச்சை, திராட்சை, கேரட், இரத்த அழுத்த குறைவு ஏற்படாமல் தடுக்க பச்சை மிளகா, பூண்டு, இரத்தத்தை சுத்திகரிக்க தக்காளி, சளி தொல்லையிலிருந்து விடுபட நெல்லிக்காய், கேரட், மணத்தக்காளி கீரை, தேங்காய்பால் சாப்பிட்டா வயிற்று புண் உருவாகாமல் தடுக்கலாம். இரத்த சோகையை குறைக்க பேரிச்சம்பழம், கீரைகள், மாதுளை உட்கொள்ளணும். இளவழகனையா, பித்தக்கல்லை தடுக்க பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், காய்ச்சல் உண்டாவதை தடுக்க திராட்சை, மாதுளம்பழம் நிறைய சாப்பிடணும். வாயு தொல்லையிலிருந்து விடுபட தேங்காய்பால், கேரட்டு, இதய நோய் வராமல் தடுக்க அன்னாசி பழம், அப்புறம் தேனும் எடுத்துக்கணும். காமாலை வந்தால் கீழாநெல்லி, கல்லீரல் நோய்க்கு கேரட்டு, பீட்ரூட்டு, அன்னாசி, வெள்ளரி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இவையெல்லாம் நம்ம மார்க்கெட்டில் உழவர் சந்தையில் கிடைக்கிற காய் கனிகள் தான். இவற்றை சாப்பிட்டா நோய்களை தடுக்கிறது மட்டுமில்லை, தேவையான சத்துக்களை உடம்புக்கு கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறோங்கிறத மறந்துடக்கூடாது. அதோட இப்போ கோடை காலத்தில் அளவுக்கு அதிகமான சுத்தமான தண்ணி நாமளும் குடிக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிற கால்நடைகளுக்கும் கொடுக்கணும். கொஞ்சம் இயற்கையை நோக்கி நட போடுவோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.